Audio Jungle. Audio Jungle.
நமது முன்னவர்களைப் போல வேளாண்மைக்கு முன்னுரிமை கொடுத்த பெருமக்கள் எவருமே இல்லை. குறிப்பாக நமது பாட்டன்கள். நம்முடைய முன்னவர் மூதாதை அரச அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன், கரிகாலன், அரசேந்திர சோழனை தாண்டி ஓடுகிற நீரை ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று உலகத்தில் உலகத்திற்கு உணர்த்தி காட்டியவன், அணையை கட்டி காட்டியவன் நம்முடைய பாட்டன் கரிகால் பெருவள சோழன் தான். அது வரைக்கும் அப்படி ஓடுகிற நீரை தடுத்து நிறுத்தி பாசனத்திற்கு பயன்படுத்திட முடியும்னு எவனுக்கும் தெரியாது. மிக மிக பின்னாடி பெண்ணிக்கு வந்து பெரு இந்த முல்லை பெரியாற்று அணையை கட்டினார். நுட்பம் கரிகாலனோடது. வெள்ளைக்காரன் தன்னுடைய குறிப்பில் எழுதியிருக்கான் கல்லணையை பற்றி. அவன் வந்து அந்த அணையிலிருந்து தொப்பியை கலட்டி வைத்து மரியாதை செலுத்திட்டு போயிட்டான். என்ன நுட்பம்! இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறிது கிடையாது. இவன் கட்டிட்டு இறங்குறான், கீழே இடிஞ்சு விழுகுது மேம்பாலங்கள்லாம். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டை தொட்டு போய்கிட்டு இருக்கு. வேளாண்மைக்கு முன்னுரிமை கொடுத்த பெருமக்கள். அதுபோல நம்முடைய பாட்டன் வேளாண்மைக்கு முன்னுரிமை கொடுத்தார் என்பதற்கு பல சான்றுகள். நமக்கென்று வரலாறு கிடையாது. நம்ம பாட்டனுடைய வரலாறுகளே குறிப்புகள் தான். நம் பாட்டிக்கும் அப்படிதான், குறிப்புகள் தான், வரலாறுன்னு ஒண்ணு இல்லை. என்ன பிரச்சனை இல்லை, வரலாறு என்று ஒண்ணும் கிடையாது தமிழ் பேரினத்திற்கு. இலக்கிய சான்றுகள் தான். அதைத்தான் என்னுடைய தலைவர் மிகுந்த வலியோடு என்னிடத்திலே பதிவு செய்தார். நமக்கென்று ஒரு வரலாறு கிடையாது. பெருவுடையார் கோயில் இருப்பதாலேயே அரசனுக்கு அரசன் அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரனும் ஆண்டார்கள் என்று ஒரு பதிவு. கல்லணை இருப்பதாலேயே கரிகாலன் ஆண்டார். நமக்கு என்ன என்ன சான்று இருக்குது? ஒண்ணும் இல்லை. பாண்டியன் நெடுஞ்செழியன் மதுரையை ஆண்டான். சிலப்பதிகாரம் என்ற இலக்கிய சான்றுதான். கண்ணகி பெருமாட்டி வந்து கால் சிலம்பை உடைத்து பாண்டியன் அவையிலே நீதியை நிலைநாட்டினான் என்று படிக்கும்போது, ஓ பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆண்டான் நமது பாட்டன் அப்படின்னு தெரியுது. இலக்கிய சான்றுதான். ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனோ, இமயத்தில் கொடிய நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனோ, எல்லாம் இலக்கிய சான்றுதான். வரலாறு இல்லை. காரணம், வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது, விட்டுவிட்டான். இதுபோலதான் வழி வழியே நமது இனப்பிள்ளைகள் வாழ்வார்கள் என்ற பெருமிதத்தில் விட்டுட்டான். ஆனால் வரலாறு தான் ஒவ்வொரு தேசியத்திற்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் வழிகாட்டும், அதுதான் வழித்தடம் என்று அறியாது விட்டுட்டு போய்விட்டார்கள்.
ஆனால் இன்றைக்கு தேடி தேடி நாம் படிக்கிறோம். அப்போது என்னுயிர் தலைவன் என்றத்தில் சொன்னது, நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்கு போராடி செத்தது என்ற வரலாறாவது நமக்கு வரட்டும் என்று என்னிடத்திலே பதிவு செய்தார்கள். அப்படி பார்க்கிற போது நமது பாட்டனார் வேல்ஸ் துறை எழுதின குறிப்பிலே பெரிய மருது என்னிடத்திலே ஆரஞ்சு பழத்தை கொடுத்தார். ஒரு ஆரஞ்சு பழத்தை பரிசாக கொடுத்தார். சாப்பிட்டா நான் உலகத்திலேயே அப்படி சுவையான ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டதில்லைன்ட்டு. நான் தான் கேட்டேன், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி என் பாட்டன் உலகத்திலேயே சுவையான ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செஞ்சிருக்காரு, இப்ப ஏன்டா என் வீட்டை சுத்தி வெறும் வேலிக்கருவ முள்ளா இருக்குதுன்னு ஒரு வயல்கிட்ட பதில் இல்லை. வெறும் இருநூறு ஐம்பது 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 பூட்டேன் பாட்டேன் தாத்தேன் அப்பேன் இந்த காலத்துக்குள்ள மாறிட்டு. வேளாண்மைக்கு அதிக முன்னுரிமை கொடுத்திருந்தார் நம்முடைய பாட்டன்கள் என்பதற்கு சான்று. எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என்னோடு வாடா என்று அறைகோல் விடுத்து அழைக்கும் போது தன் படையில் இருந்த வீரர்களை தாண்டி மக்கள் அணி அணியாக திரண்டார்கள். படையை திரட்டி போகும்போது, திருச்சியை தாண்டி அப்படி போகும்போது பலாயிரக்கணக்கான வேளாண் குடிமக்கள், அன்பு சொந்தங்களே, போர் வீரர்கள் அல்ல, உழைக்கும் உழவர் குடிகள், கையில் என்ன கிடைத்ததோ அதை ஆயுதமாக ஏந்தி அணி அணியாக நமது பாட்டன் மருதுபாண்டியர்கள் படையிலே திரண்டார்கள் என்பதற்கு சான்று வேளாண்மைக்கு அவர் கொடுத்த முன்னுரிமைதான். ஒரு வழியிலே மிக கொடுமையான வழி. நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய ஐயா, நம்முடைய தாத்தா கவி கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அந்த சிவகங்கை சீமையிலே அந்த படத்தை இன்றும் எனக்கு கனவு இருக்குது. அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், பிரேவுகாற்று பெண்கர் போல நம்முடைய பாட்டனுடைய வரலாறை, பாட்டியுடைய வரலாறை பாகுபலி என்று ஒரு கற்பனையில் எடுத்தது போல நிஜ வரலாற்றை, உண்மை வரலாற்றை பதிவு செய்ய முடியாது. அதில் பாருங்க, இந்த மரத்தை வெட்ட போகும்போது மரத்தை வெட்ட போகும்போது அந்த மரத்திற்கு அவர்கள் கொடுத்த இந்த மரத்தை வெட்ட போகும்போது அதுல காட்சி வரும். மரத்தை வெட்டக்கூடாது என்று கட்டி பிடித்து அழுவார்கள். மாறு வேடத்தில் நமது பாட்டன்கள் இருவரும் நிற்பார்கள். ஏன் அந்த மரத்தை வெட்டக்கூடாது என்று. அது எங்கள் மன்னர்கள் பெரிய மருது சின்ன மருது என்று பெயரிட்டு வளர்த்து வந்த அந்த காட்சியில் நெகிழாத அழாத மகன் எவனும் இருக்க முடியாது. கடைசியா நம்முடைய மிகுந்த மனவழியை எனக்கு தந்தது நம்ம பாட்டனை தூக்குல நிறுத்திட்டான், நிக்க வைக்கல, புறங்கை கட்டிட்டான், முட்டிக்கால் போட வச்சு காலங்க கட்டிட்டான், இப்படி கட்டிட்டான். இப்ப தூக்கு கயிறு இப்படி பார்க்கிறாரு, பக்கத்துல ஏழு வயசு பையனை நிறுத்திட்டான் தூக்கு கயிறுக்கிட்ட.
எப்படி இருந்திருக்கு நீங்க அந்த காட்சியை மட்டும் ஒரு தடவை பாருங்களேன். ஏழு வயசு பையன் அவர் கேட்கிறாரு, டேய் என்னைய தூக்குல போடுற, நான் உன்னை எதிர்த்து போரிட்டேன், என்னைய தூக்குல போடுற, சரி இந்த ஏழு வயசு பையனை எதுக்குடா போடுற, எதுக்கு போடுற, அவன் என்னடா பண்ணான்? போட்டான். ஏன் போட்டான்? இந்த ஏழு வயசு பையன் மருதுபாண்டியன் வாரிசு பரம்பரையில் வந்த ஒரு ஏழு வயசு பையனை உயிரோட விட்டு விட்டு போனால் அவன் எழுந்து வந்து மாமன்னர் மருதிருவரை தாண்டிய வீரனாக இந்த நிலத்தில் வந்து போரிடுவான் என்ற அச்சத்தில் ஏழு வயது பையனை தூக்கில போட்டான். அந்த கேள்வி கேட்கிற போது அவர் மனநிலை என்னவா இருந்திருக்கும்? ஏழு வயசுல மரண கயிற்றுக்கு முன்னாடி இருந்த அந்த பையனுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும்? இதையெல்லாம் நினைக்கும் போது ஒரு வெறி வரும் பாரு. அந்த வெறிதான் தமிழ் தேசிய இன விடுதலைக்கான உணர்வு, தமிழன் என்கிற இன உணர்வு. என்னை கேட்டாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, நம்ம பாட்டன் பிறந்த ஊர்ல அவருக்கு நினைவிடமே இல்லை அப்படின்னு. இப்ப மட்டும் என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? தூக்குல போட்ட இடத்துல கடற்கரையில் இவர்களுக்கு சமாதி எப்படி இருக்குது, என் பாட்டனை அடக்கம் பண்ண இடத்துல எப்படி இருக்கு, தூக்குல தொங்க விட்ட இடத்துல எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. நம்ம பாட்டி வேலுநாச்சியார் அடக்கம் பண்ணிருக்கிற அந்த இடத்தை போய் பாருங்க. இவர்களுக்கெல்லாம் தெருவுக்கு தெரு சிலை இருக்கு, நம் பாட்டிக்கு சிலை எங்க இருக்குன்னு பாருங்க. நம் பாட்டனுக்கும் ஐயா சேதுராமன் இருந்து போராடியதுனால அந்த தெப்பக்குளத்து வாசல்ல ஒரு சிலை இருக்கு. இல்லைன்னா நாங்கெல்லாம் மாலையிட சரி திரு சிவகங்கைக்கு தான் வரணும், இல்ல மதுரைக்கு வரணும். பூலித்தேவனுக்குன்னா நெற்கட்டும் சேவலுக்கு தான் போகணும். அதனால இது என்ன காட்டுது? இப்ப கூட எங்க ஊர்ல காலாறு கோயில்ல இருக்கிற சிலை என்ன, இவ்வளவு மரப்பாச்சி பொம்மை தண்டி. ஆனா நீங்க போய் பாருங்க, கடற்கரையில இவர்கள் சமாதியை, குறிப்பாக ஐயா கருணாநிதி அவர்கள் நினைவிடத்தை மட்டும் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை பாருங்க. அதையும் பாருங்க, இதையும் பாருங்க. ஒரு வழி வந்ததனால் வந்தால் நீங்க என் ஆளு, என் மொழி உங்களுக்கு புரியும், என் வலியும் உங்களுக்கு புரியும். இப்படிதான் நான் இப்ப உடையாளூருக்கு போனேன். அங்க போய் நமது பாட்டன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழனுக்கு வணக்கம் செலுத்த போனேன். அங்க ஒரு சிவலிங்கம் இப்படி சாஞ்சு கிடக்கு, இப்பவும் சாஞ்சுதான் இருக்கு, இப்படி இருக்கு. ஒரு மேற்கூரை, கூரைன்னா ஒரு நாலஞ்சு ஓலை, ஒரு தட்டி, ரெண்டு ரெண்டு குச்சி, நாலு குச்சி, இன்னும் அப்படிதான் இருக்கு. அங்க வந்து அந்த பூசாரி இருக்காரு, என்னை கட்டி பிடிச்சி அழுதாரு. அழுது, ஏதாவது பண்ணுவோம் பாட்டனுக்கு ஏதாவது பண்ணு, பண்ணி அவனுக்கு ஒரு நினைவிடம் கட்டு கட்டு கட்ட சொல்லு. யாருக்கிட்டேன்னு கேட்டேன். அவன் கட்டுறதா இருந்தா தான் அப்பவே கட்டிருப்பான, நான் சொல்லி தான் கட்ட போறானா என்ன? கட்ட மாட்டான், ஏன்னா அவனுக்கு கட்டினா செத்து போயிருவோம்னு நினைக்கிறான்.
இது ஒரு இது இருக்கு. பெருவுடையார் கோயிலுக்குள்ள நேர தலைவாசலுக்குள்ள எந்த அரசியல் தலைவனும் போனதில்லை, போனதே கிடையாது, இதுவரை போனது கிடையாது. முத முதலா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிடும்போது நானே எங்க மூத்தோர் எல்லாரும் கூட்டிக்கிட்டு நான் ஒரு ஆட்சியின் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல, தேர்தல் அறிக்கை இல்லை, ஆட்சி எப்படி நடத்துவேன்னு ஒரு வரைவை எழுதி ஒரு முன்னூத்தி ஐம்பது பக்கம் உள்ள ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டு போனேன். முத முத அவன்கிட்ட தான் போனேன். உலகம் பூரா வென்று நீ ஆண்டது இருக்கட்டும், முதல்ல உன் பேரனை உள்ளூர் வெளில வச்சு ஆள வை, இங்க வா அப்படின்னு கும்பிட போனேன். அந்த குருக்கள் வந்து தடுத்துட்டாப்புல தலைவாசல் வழி, சீமான் நீங்க வந்து என்னைக்கு இப்படி யாருமே வரமாட்டாங்க சீமான், நீங்க வளர வேண்டிய ஆள், நீங்க இப்படி வரலாமா அப்படின்னு. ஏன் பதறீங்க, வைங்க வைங்க, வச்சு அதில் வச்சு எனக்கு எடுத்து கொடுங்கன்னு வாங்கிட்டு போனேன். குருக்களே பயப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, அது என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ கொடுங்கன்னு. தலைவாசல் வழியே போய் சாமி கும்பிட்ட ஒரே அரசியல்ல இருக்கிற அரசியல்ல இருக்கிற ஆள் நான் மட்டும்தான் இருக்கேன். பயப்படுவான், யாருமே போக மாட்டான். எப்போ போன போது இந்திரா காந்திக்கு ஆட்சி கலைஞ்சிருச்சுன்ட்டு கோயிலுக்கு போனதான் காரணம்னு அவனை கிளப்பி விட்டான். பகுத்தறிவு திலங்களே பக்கத்துல ஒரு மேடை போட்டு தான் சாமி கும்பிட்டு வந்தாங்க. அங்க போய் போல, கோயிலுக்குள்ள சிலையை வச்சாலே பிரச்சனை ஆயிரும்னு வெளியில வச்சுட்டான். நம்ம பாட்டை இன்னும் வாட்ச்மேன் மாதிரி தான் இருக்கான், தெரியுமா தெரியாதா? அவனுக்கு அது தேவைதான். உலகம் பூரா வென்ற கொடியேத்தின எங்களை குடியேத்தினியா, உனக்கு இது தேவைதான், நீ முச்சந்தில நில்லு. நாம அந்த பூசாரி கிட்ட சொன்னேன், ஆயிரக்கணக்கான ஆண்டு பொறுத்துட்டவன் இன்னொரு அஞ்சு வருஷம் பொறுத்துக்க மாட்டானா, நான் வந்து பேரன் காட்டுறேன், நீ பேசாது இருன்னு சொல்லிட்டு வந்தேன். அதே தான் அரசேந்திர சோழனுக்கும், அதே தான் நமது அருமை பாட்டன்களுக்கும். இவர்கள் கட்டி இவர்கள் பெயரை வைக்க நாம் அனுமதிக்க கூடாது, அது தன்மான இழப்பு. நமது பாட்டன்களை நமது பெருமைகளை நாம் தான் போற்றணும், நாம் தான் கொண்டாடணும். அதற்கு இருக்கிற அரசியல் தான் தமிழ் தேச அரசியல். அதை தான் நம்ம இப்ப முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அரசியலின் அரசியலை இந்த நிலத்தில் ஊண்டிய வீரிய விதைதான் இங்கே படமாக இருக்கிற பெருமகன் நம்முடைய ஐயா அரப்பா தமிழர் அவர்கள். அவர் இல்லை, ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் முன்வைத்த முழக்கங்களும் கொண்டிருந்த லட்சியங்களும் மரணித்து போவதே இல்லை. அவர் ஆள்தான் இல்லை, அவர் கனவு, அவர் லட்சியம், அவர் நோக்கம் எல்லாம் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதை நிறைவேற்றத்தான் அவருடைய பிள்ளைகள் நாங்கள் இந்த நிலத்தில் உறுதியாக நின்று போராடி கொண்டிருக்கிறோம்.
ஒரு நினைவை. இப்ப நமக்கு வந்து முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அப்படின்னா வழிபாடு என்பது அன்பிற்குரிய சொந்தங்களே, வழிபாடு என்பது வழியே பயணப்படு, அவர் வழியே பயணப்படு, வழியே பாடுபடு, வழியே போராடு, இதுதான் வழிபாடு. இப்படிதான் வந்தது. அப்படித்தான் இன்னைக்கு நமது முன்னவர்களை நாம் வழிபடுகிறோம். அப்படித்தான் ஹரப்பா அவர்கள் காட்டிய வழியிலே பயணப்படுவது என்பது அவருடைய வழிபாடுதான். ஒவ்வொரு நமது முன்னவர்களும் நம்முடைய முன்னத்தி ஏர், ஒரு ஏர் முன்னாடி போகும், நூறு ஏர்னாலும் பின்னாடி அதை ஒட்டி அப்படியே போகும். அப்படி பின்னால் வருகிற இந்த ஏர்களுக்கெல்லாம் முன்னத்தி ஏராக இருந்த ஒரு மகத்தான மகன்தான் நம்முடைய ஐயா ஹரப்பா தமிழர் அவர்கள். நமக்கென்று அரசியல் அதிகாரம் இல்லை, நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்களாக இருக்கிறோம். ஆனால் இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அறிவுறுத்துகிறார். நாம் இதை போராடித்தான் பெற்றாக வேண்டும். நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசியல் விடுதலை தான். அரசியல் விடுதலை தான். அரசியல் எப்போது பிறக்கும்? அரசியல் வலிமை எப்போது பிறக்கும்? நாம் எல்லாம் ஒன்றாக இருந்தால் தானாக அரசியல் வலிமை பிறக்கும். அரசியல் வலிமை பிறந்தால் நமக்கான அதிகாரம் பிறக்கும். அதிகாரம் பிறந்தால் எல்லாமே சிறக்கும். இதுதான் வழி, வேற வழியே கிடையாது. இன்றைக்கு என்ன இன்னைக்கு என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல? புதிய கல்விக் கொள்கையை ஏற்கிறதா எதிர்க்கிறதா? மும்மொழி கொள்கை அதை ஏற்கிறதா எதிர்க்கிறதா? இந்த நாடகத்தை எத்தனை நாளைக்கு இந்த அறிவார்ந்த பெருமக்கள் சகித்துக் கொண்டிருக்க போகிறீர்கள்? எங்கே இந்தி இல்லை அதை மட்டும் சொல்லுங்க. இந்தி திணிப்பை எதிர்த்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்களா? இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களா? இல்லை. ஒரே ஒரு மகன் தான், கீழப்பழுவூர் சின்னசாமி மட்டும்தான் அன்றைக்கு திமுகவில் இருந்து தீக்குளித்தவர். ஒரே ஒரு மகன் தான். அதற்கும் காரணம் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை, நாம் நம்பி நேசித்த தலைவன் இந்த மொழி இந்தி திணிப்பு அதற்கு எதிரான போராட்டத்தில் இருந்து நழுவி விட்டாரே என்ற வழியில் தீயை குளித்து சத்து. மற்ற எல்லாருமே தன்னிச்சையாக தாய்மொழி மீது பற்று கொண்டவர்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று புரட்சி பாவலன் அறைகூவலுக்கேற்ப இன்னுயிரை ஈந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சிலே நம்முடைய தாத்தன் நடராஜன் தாளமுத்து மொழிக்காக எவ்வளவு பெரிய துரோகத்தை இவர்கள் செய்தார்கள் பாருங்க. நல்லா கவனிங்கள். உலக தாய்மொழி நாள் எது?
பிப்ரவரி இருபத்தி ஒன்று. எதனால் உலக தாய்மொழி நாள்? பங்களாதேஷ், பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் பிரிகிறதற்கு அவர்கள் போராடி அந்த நாளை விடுதலை, அந்த நாளை மொழிப்போர் உலக தாய்மொழி நாளாக அறிவிக்கிறார். பங்களாதேஷ் வங்காள மொழி என்ன, நம்ம மொழி என்ன, நம்ம மொழியின் தொன்மயம் என்ன, நம்ம மொழியினுடைய ஆழம் என்ன, தமிழ் எங்க இருக்கு, வங்காளம் எங்க இருக்கு? உலகின் முதல் மொழி தமிழ். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது. எங்கள் தாய்மொழி தமிழ், எங்கள் தாய்மொழி தமிழ் மட்டும்தான் இறைவனால் பேசப்பட்டது. மணி நெற்றி உமிழ் செங்கன் தடல் உரை சுடர் கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். சிவபெருமானே பேசி தந்த தமிழடாங்கிறான். இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ்ச்சங்கம்ங்கிறான். அவ்வையே உன் தமிழள்ளி பருகவே நான் வந்தேங்கிறான் முருக பெரும்பாட்டன். நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே நான் வந்தேன்கிறான் சிவபெருமான். தமிழ் இயற்கையின் மொழி. ஆதியில் மனிதன் காடுகளில் வாழ்கிற போது எழுப்பிய ஒலியிலே பிறந்த மொழி. ஏய் ஓய் ஆ, அந்த ஒளியில் பிறந்த மொழி என் உயிர் மொழி தமிழ் மொழி, உலகத்தின் முதல் மொழி. எந்த ஆய்வறிஞனும் அதனுடைய ஆழத்தை, நீளத்தை, அடித்தளத்தை அறிய முடியவில்லை. ஒரு தோராய கணக்கில் ஐம்பதனாயிரம் ஆண்டுங்கிறான். மூணு லட்சத்தி எண்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் கல்லாயுதங்கள்னு கண்டுபிடிக்கிறான். எவனுக்கும் தெரியல. தொன்ம நூல் தொல்காப்பியம்தான். அதிலே நூற்றுக்கு மேற்பட்ட இடங்களில் தொல்காப்பியர் என்பனார் புலவர் என்று புலவர்கள் சொன்னது போல தொல்காப்பியனுக்கு முன்னவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். தொல்காப்பியன் அழகுற எழுதியிருக்கிறான். ஆனால் தொல்காப்பியனுக்கு பயிற்றுவித்தவன் எவன்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மானுட சமூகத்திற்கு வாழ்வியல் நெறிநெறியை கற்பித்தான் வள்ளுவன். அந்த வள்ளுவனுக்கு தமிழ் படிப்பித்தவன் எவன்? அப்படி தேடி தேடி போனால் தமிழின் ஆழம் வேர் தொன்மம் தெரியும். அந்த மொழி இறந்து விடக்கூடாது என்று போராடியவர்கள் நாம். எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னுயிரை ஈர்ந்திருக்கிறோம். ஆனால் பதினெட்டு பேர் தான் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறோம். அந்த மொழி புரட்சியில் ஆட்சியை கைப்பற்றியவர்கள் இவர்கள்.
அந்த நேரத்தில் ஏற்பட்ட எழுச்சியை பார்த்த திராவிடர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள், தமிழனுக்கு உயிர் உடலில் இல்லை, அவனுடைய மொழியில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட பிறகு எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற வெற்று முழக்கங்களை வைத்து வைத்து ஏமாற்றி தமிழை அழித்தார்கள். தமிழ் அழியாத வரை தமிழன் இருப்பான், தமிழன் இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் ஆளவும் முடியாது, வாழவும் முடியாது என்று திட்டமிட்டு தாய்மொழி அழித்தார்கள். வங்க மொழிக்காக போராடிய போது அது உலக தாய்மொழி நாளாக எப்படி மாறியது? அவர்கள் அந்த நாடை விடுதலை பெற்ற பிறகு அவர்கள் கேட்கிற போது, இது தாய்மொழி நாளாக அறிவிக்கிற போது இந்திய நாடு ஆதரித்தது, பல நாடுகளின் ஆதரவை பெற்றது. ஆனால் எதற்காக வங்காளிகள் எதிர்த்து போராடியது? உருதை எதிர்த்து. தமிழர்கள் நாம் போராடியது அவர்களுடைய தாய்மொழி இந்தியை எதிர்த்து. அதனால் இந்த நம்முடைய போராட்டத்தை உலக தாய்மொழி நாளாக அறிவிக்கலவங்க. இங்கே ஆட்சிக்கு வந்தவன் தமிழனாக இருந்திருந்தால் அந்த நாளை உலக தாய்மொழி நாளாக அறிவிக்க வேண்டும் என்று போராடி பெற்றிருப்பான். இருந்தவன் திராவிடன், விட்டுட்டான். எப்படி எல்லாம் நீ மறைக்கப்பட்டிருக்காய் பாரு வரலாற்றுல. மொழியை இழந்து வரலாற்றை இழந்துட்டா ஒரு இனம் எப்படி வாழும்? வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறான் ஹோசிமின். வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது. நீ ஒவ்வொரு ஆண்டும் மருதுபாண்டியருக்கு போய் வணக்கம் செலுத்துகிறிய ஒழிய, யார் மருதுபாண்டியன்? நீ யார்? நீ யாரோட வாரிசு? இந்த வந்தவன் போனவட்ட நாட்டை கொடுத்துட்டு நாலு மூணு சீட்டுக்கு நிக்கிறதுக்கு பிறந்தவனா நம்ம? இந்த நாடு யாருது? இந்த நிலம் யாருது? சுயமரியாதை இவர்கள் வந்துதான் சொல்லி கொடுத்தார்களா? தெரியாதா நம் பாட்டிக்கு? தெரியாதா நம் பாட்டனுக்கு? தெரியாதா பூலித்தேவனுக்கு? தெரியாதா தீரன் சின்னமலைக்கு, அழகுமுத்துக்கோனுக்கு? பீரங்கி துப்பாக்கி வாளும் வேலும் சண்டைக்கு போனால் செத்து போவோம் தெரியும். பிறகு ஏண்டா போனா? போனா ஏன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம்தான் பெரிது. அவன் முடிவெடுக்கிறான், சரணடைந்து சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது, அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது. இதெல்லாம் லட்சிய முழக்கம்டா. அவன் வச்ச லட்சிய முழக்கம். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகுவாரா. அதன் அடித்தளம் அடிப்படை நமது முன்னவர்கள்.
அந்த திமிர் அந்த நிமிர் நம்மகிட்ட இல்ல. யாரா நீ, யார் நீ கேட்கலையே. பிரச்சனை இங்க அங்கதான் இருக்குது. இவன் யாரா நமக்கு சீட்டு கொடுக்கன்னு கேட்கவே இல்லையே. நாடு ஏன் நாடு ஓன்ட்ட கொடுத்து யார் நீ? இதை விடவா சுயமரியாதை, இதை விடவா தன்மானம்? ஏ நம் வரி வரியை கொடு. நம்ம பாட்டன் சேதுபதி தூக்கி சிறையில போட்டான். ஓராண்டு கொடுஞ்சிறையில கிடக்கிறார், தனிமை சிறையில கிடக்கிறாரு மன்னர். அவன் அசைகிற மாதிரி இல்லை. என்னடா இவ்வளவு உறுதியா கிடக்குறான், என்னடா இவன் மன்னன் வந்து சிறை கொட்டலில் கிடக்குறான்னு போயிட்டு வெள்ளைக்காரன் கெஞ்சிரான். என்ன கெஞ்சிரான்? அன்னைக்கு என்ன ஓரணா இருக்குமா? ஏ ஓரணாவை ஒரு ஒப்புக்கு ஒரு கப்பமா கட்டு சேதுபதியே, சும்மா கட்டு ஒரு கப்பம், ஒத்த ஒரு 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 ஓரணா கட்டினாயின்னு கட்டு, நான் உன்னை விடுதலை செஞ்சிடறேன்றான். என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிற? என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிற? இந்த அயோக்கிய பிள்ளை இருந்தா என்ன பண்ணிருப்பான்? எதுக்கு ஒரு சிறைக்கு போக வேண்டிய தேவை? சரணடையல, சமரசம் செய்யல. என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிற? ஒத்த பைசா அந்த ஒத்த நாளனா கூட நான் உன்னை கட்ட மாட்டேன். இந்த சிறையிலே கிடந்து செத்தாலும் சாவனே ஒழிய ஒரு செல்லா காசை கூட உனக்கு வரியா கட்ட மாட்டேன்டான்னு போராடினவன் நம்முடைய பாட்டை சேதுபதி. ஏன் மத்திய அரசு நிதி தரலைன்னா தரல, எங்களுக்கு நிதி தரல, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், ஏ போடா வரி தர முடியாதுன்னு சொல்ல ஒரு வீர மகன். அதுக்கு சொல்லணும்னா அதுக்கு மருதுபாண்டிய ரத்தம் ஓடணும்டா, பூலித்தேவன் ரத்தம் ஓடணும். அவன் தான் சொல்லுவான். வங்க போனோம்ல நாட்டை கொடுத்தா என்ன சொல்லுவான்? ஊழ கும்பிடுவேன்னா போடுவான், தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்லணும்ல. நமக்கு தேசப்பற்ற சொல்லி கொடுப்பான் வந்து இந்த இந்த காங்கிரஸ் இந்த பிஜேபி எல்லாம் இது நாட்டு டேய் தூக்குல தொங்குனவங்க பாரிசுறா நாங்க பேரங்கடா. மனுஷ இழுக்க திணறுகிற செக்க, மாடு இழுக்க திணறுகிற செக்க ஒற்றை மகன் இழுத்தாண்டா என் பாட்டை வ உ சிதம்பரனார் செக்க இழுத்தாண்டா. சுதே சுயமரியாதை பத்தி தன்மானத்தை பத்தி எனக்கு போயிட்டு இருக்கிற வெள்ளக்காரன் கப்பல் சொத்தமிட்டை வித்துட்டு என் தாத்தன் பாண்டித்துரத்தை என் பாட்டேன் ஒரு லட்சம் ரூபாய் நம்ம பாட்டன் கொடுத்துக்க அப்படி வஉசிக்கு ஒரு லட்சம் ரூபாய் அன்னைக்கு காசு. இதையெல்லாம் சேர்த்து வச்சு சுதேசி கப்பல், தமிழனின் மானம் கப்பல் ஏறிவிடக் கூடாது இருக்கன்பாக கப்பல் ஓட்டிய தமிழனின் வாரிசுகள் நம்ம. இவன் நமக்கு வந்து தன்மானம் அவர் தான் வந்து சொல்லி கொடுத்தாரு. அவன் நீ பல்லு விளக்காம பாண்டையா இருந்தா அவன் தான் பல்லு விளக்கி விட்டான், நீ அம்மனமா தெரிஞ்சா இவன் தான் கோமணம் கட்டி விட்டான்னு போயிட்டு அடைஞ்சுக்கிட்டு இன்னும் போயிட்டு இருக்கான். வைத்தியக்கார உங்களை நாங்க தான் படிக்க வச்சோம்னு திரும்ப திரும்ப கேட்கிறேன். இந்த கம்பன், கபிலன், வள்ளுவன், இளங்கோ இந்த இவங்க எல்லாம் யாரா படிக்க வச்சா ஒரு ஒரு பதிலும் இல்லை, ஒரு பேச்சும் இல்லை.
அப்ப தன்மானமிக்க இனமானமிக்க இனமாக நாம் எழுந்து வரணும். சும்மா இன்னும் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம பாட்டனுக்கு வணக்கம் செலுத்துறது சடங்கல்ல. அவரிடத்தில் இருந்த அந்த இன உணர்வை, மான உணர்வை, போர்க்குணத்தை, வீர உணர்வை இரு மடங்காக பெருக்கிக் கொள்வதற்கான நாளாகத்தான் இனிமே நமது பாட்டனுக்கு வணக்கம் செலுத்துகிற நாளா இருக்கணும். சும்மா போய் ஒரு கடமைக்கு பூவை போட்டு கும்பிட்டுட்டு வர்றதா இருக்கக்கூடாது. என்ன கத்துக்கிறோன்னு இருக்குல்ல. இப்படிதான் எங்க தாத்தா மூக்கையாத்தேவரை பத்தி அந்த நூற்றாண்டு விழாவில் நான் பேசணும் வந்து எல்லாம் என்னப்பா ஏ இம்புட்டு பண்ணிருக்காப்பா, இம்புட்டு இவ்வளவு பெரிய ஏ என்னப்பா என்ன நம்ம எங்களுக்கு சிலை தெரியும், மாலை போடுவோம், அவ்வளவுதான். யார் யாருக்கு தெரியுது? கச்சத்தீவை கொடுக்கும் போது அம்மையார் இந்திரா காந்தி எதிர்த்து பேசிய ஒரே மகன் நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான். அன்னைக்கெல்லாம் இவங்க கைகட்டி பதவிக்காக நின்னுட்டாங்க. இந்த நாட்டுல கைரேகை சட்டம் போட்டு கொடுஞ்சட்டத்துல குற்ற பரம்பரைன்னு கைரேகை சட்டத்தை வச்சு கைரேகை வைக்கும் போது இந்த தலைவர்கள் எல்லாம் எவன் தான், யார் இருந்து போறான்? தெய்வ திருமகன் நம் தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் போராடுகிற போது அவருக்கு கூட நின்னது நம் தாத்தா சிவானந்தம் மட்டும்தான். எவருமே ஆதரிக்கல. அது அவமானம் இல்லையா? ஒரு இன ஒடுக்குமுறை இல்லையா? அது அடக்குமுறை கொடுஞ்சட்டம் இல்லையா? அதை எதிர்த்து போராட துணை நிற்காதவன் என்னடா நீங்க புரட்சியாளர்கள்? ஐயோ, நீங்கள் நாள்தோறும் காலை மாலை இருவேளும் போய் நீங்கள் காவல் நிலையத்தில் கைவிரலை வைத்து அந்த கட்டரேகை வைத்து கட்டை விரலை வைத்து கைரேகை வைப்பதற்கு பதிலாக அந்த கட்டை விரலை வெட்டி எரியலாம் என்று கோபத்தில் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் பேசினதை கேட்டு பல நூறு பேர் கட்டை விரலை வெட்டி எறிஞ்சான், திணறிட்டான். கொஞ்ச நஞ்ச விலையா கொடுத்திருக்கு, ரத்தம் கொடுத்திருக்கு. பெருங்காமநல்லூர்ல போயிட்டு சும்மா பெருங்காமநல்லூர் என்னடா ஜாலியன் வாலாபாக்கு வரலாற்றுல அதை பதிஞ்சா அதை பதிஞ்சானா? ஏன் நீ எழுச்சி வரணுங்கிறோம்? எதற்காக தமிழ் தேசிய இன அரசியல் பிறக்கணுங்கிறோம்? எதற்கு தூய தமிழர் அரசு நிறுவனம் நினைக்கிறோம்? எதுக்கு நினைக்கணும்? ஜாலியன் வாலாபாக் என் உடன் பிறந்தார்களே, என் உயிருக்கினிய சொந்தங்களே, சென்ட்ரல் டயர் ஜாலியன் வாலாபாக்கிலே சுடுவான் என்று தெரியாது. கூடுனா சுடுன்னு சொல்லிவிட்டான். சென்ட்ரல் டயர் உத்தரவு போட்டான். சுடுவான் என்று தெரியாது கூடி நின்றான். சுடுன்னா சுட்டான், செத்து போயிட்டான். ஆனால் வரலாற்றில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை இருக்கிறது. ஆனால் பெருங்காம நல்லூர்களே, பெருமக்களே, சுடுவான் வெள்ளைக்காரன் தெரியுது.
வெள்ளையனை எதிர்த்து போராடும் போது சுடுவான்னு தெரியுது, துப்பாக்கி வச்சிருக்கான் சுடுவான்னு தெரியுது. நம்மகிட்ட வேல்கம்பு இருக்குது, அருவா இருக்குது, அவ்வளவுதான் இருக்குது. வேணா வாள் இருக்குது, அவ்வளவுதான் இருக்குது. இவன் மன்னனும் கிடையாது, குடிமக்கள். கிணத்துக்குள்ள, காடுகளுக்குள்ள, வயக்காட்டுக்குள்ள தலைமறைவா இருந்து ஊர் எல்லையில ஊர்ல வருவான்ல, ஊருக்குள்ள நுழைவான்ல, அந்த அரச மரத்து அடியில அவன் ஊருக்குள்ள வர்ற இடத்துல பெரிய கோடை போட்டு வெத்தலைய நல்லா மென்னு மென்னு செவக்க அதை துப்பி ரத்த செவப்புல அந்த கோடை போட்டு வச்சுட்டு போனான். காரணம் என்ன? இந்த கோட்டை தாண்டி எவன் வந்தாலும் இதே மாதிரி ரத்தம் சிந்தி தாண்டா சாவாயின்னு எச்சரிக்கை காட்டுறதுக்கு வந்து விட்டு வந்தான். சுடுவான்னு தெரிஞ்சு களத்திலே வாய்ந்து போராடி செத்த மறவர்கள் பெருங்காமநல்லூர் நம் முன்னவர்கள். வரலாற்றில் சாலியன் வாலாவாக்கு இருக்குது. பெருங்காமநல்லூரிலே விடுதலைக்கு போராடி செத்த மறவர்களின் பதிவு எங்க இருக்கு? எங்க இருக்குது? ஒருத்தனுக்கு இல்ல, ஒண்ணும் கிடையாது. வரலாற்றில் நீ புறக்கணிக்கப்பட்டினா வழி கிடையாது. அதையும் அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று. அப்படி எங்களுக்கான வரலாற்றை எழுதுகிற காலம்தான் தமிழ் தேசிய அரசியல் புரட்சி காலம். அது நடக்கும்.